அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال علي بن أبي طالب رضي الله عنه. ஹஸ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் அஸ்லஹ பைனஹு வ பைனல்லாஹ், யார் அல்லாஹுக்கும் அவனுக்கும் மத்தியிலான தொடர்பை சீர் செய்து கொள்வானோ, அஸ்லஹ அல்லாஹு மா பைனஹு வ பைனன் நாஸ், அல்லாஹ் அவனுக்கும் மக்களுக்கும் இடையிலான தொடர்பை சீர் செய்து வைப்பான். ஒமன் அஸ்லஹ அம்ர ஆகிரத்திஹி அஸ்லஹ அல்லாஹு அம்ர துன்யாஹு, யார் ஒருவன் தன்னுடைய மறுமையை சீர் செய்து கொள்கிறானோ, மறுமைக்கான தயாரிப்புகளை சீராக செய்து கொள்கின்றானோ, அஸ்லஹ அல்லாஹு அம்ர துன்யாஹு, அல்லாஹ் அவனுடைய உலகத்திற்கான காரியங்களை தேவைகளை சீர் செய்து வைத்திருக்கின்றான். ஒமன் கான லஹு மின் நஃப்ஸிஹி வாஇத், யாருக்கு தன்னுடைய மனசுக்குள்ளே தனக்குள்ளே எவன் ஒருவன் தனக்கு அறிவுறுத்தும் உபதேசியை வைத்துக் கொண்டிருக்கிறானோ, கான அலைஹி மினல்லாஹி ஹாஃபிஸ், அவனுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு காவலனை அல்லாஹ்வே அமைப்பான் என்பதாக சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.